ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பால் மனோஜ் பாண்டியன், மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கேள்வி கேட்பவர் மனோஜ் பாண்டியன். கேட்கப்பட்ட கேள்விகள்: அம்மன் திருக்கோயில் ஒன்று குடமுழுக்கு நடத்தப்படுமா? முனீஸ்வரர் திருக்கோயில் ஒன்று குடமுழுக்கு நடத்தப்படுமா? அதேபோல் சுப்பிரமணிய திருக்கோயில் குடமுழுக்கு நடத்தப்படுமா? அம்மனுக்கு ஒன்று, ஈஸ்வரனுக்கு ஒன்று, அதேபோல் முருகனுக்கு ஒன்று. இந்த மூன்று கோயில் திருப்பணிகளும் மேற்கொள்ளப்படும். அதில் கேட்ட சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் குடமுழுக்கு முடிவுற்றது. மற்ற இரண்டு திருக்கோயிலுடைய பணிகள் விரைவாக எடுத்துக்கொள்ளப்பட்டு இந்த ஆண்டு இறுதிக்குள் குடமுழுக்கு நடத்தப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பால் மனோஜ் பாண்டியன்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய தொகுதியில் உள்ள கடையம் ஒன்றியத்தில் உள்ள பாப்பான்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள கருத்தீஸ்வரர் சமேத அழகம்பாள் கோயிலுக்கும், அதே போன்று பள்ளக்கால் புதுக்குடி ஸ்ரீதேவி சமேத வெங்கடாச்சலபதி பெருமாள் திருக்கோயிலுக்கும், இந்த இரண்டு கோயில்களுக்கும் திருப்பணி மற்றும் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவண செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து, ஏற்கனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குடமுழுக்கு செய்யப்படும் என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த கோவிலில், அதாவது முதலில் கேட்கப்பட்ட அந்த உச்சி மாகாளி கோயிலை பொறுத்தவரையில் அங்கே ராஜகோபுரம் மற்றும் விமானம் மற்றும் தரைதளம் அமைப்பதற்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கேட்ட உச்சி மகாளியம்மன் கோயிலில் ஏற்கனவே மடப்பள்ளியும் அதேபோல் சிலைகள் பாதுகாப்பறையும் ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் கேட்ட அந்த திருமுனீஸ்வரர் கோயில் என்பது 1942ஆம் ஆண்டு குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கின்றது. தற்போது அது வல்லுநர் குழு, தொழில்நுட்ப குழு அனுமதி பெற்று சுமார் 40 லட்சம் ரூபாய் செலவிலே திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு, நீங்கள் கேட்ட வெங்கடாஜலபதி திருக்கோயில் என்பது 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில். திருக்கோயிலுக்கு அரசு ஒதுக்குகின்ற 2023-24ஆம் ஆண்டுக்கான 8 கோடி ரூபாய் நிதியிலிருந்து சுமார் 4 கோடியே 27 லட்சம் ரூபாய் செலவில் 8 திருப்பணிகள் மேற்கொள்ள உத்தரவு பெறப்பட்டிருக்கின்றது. இந்த மாத இறுதியில் குடமுழுக்குண்டான பாலாலயம் திருப்பணிகள் ஆரம்பிக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பால் மனோஜ் பாண்டியன்.
பேரவைத் தலைவர் அவர்களே, இல்லை என்று சொல்லாத நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, திருக்கோயில்களில் செல்போனும் உண்டியலில் போடப்படுகின்றது, அதே போன்று தங்க ஆபரணங்களும் போடப்படுகின்றது. செல்போனை பொறுத்தவரை ஏலத்தில் கொடுக்க முடியும், ஆனால் தங்க ஆபரணங்கள், பயன்படுத்த முடியாத தங்க ஆபரணங்கள் அம்மனுக்கோ அல்லது அந்த கோவிலில் செலுத்த முடியாத, பயன்படுத்த முடியாத அந்த தங்க ஆபரணங்களை உருக்கி அதனை தங்க கட்டிகளாக மாற்றி டெபாசிட் செய்வதற்காக இந்த அரசிடம் ஏதாவது திட்டங்கள் உண்டா என்பதையும், அதற்காக பின்பற்றப்படக்கூடிய வழிமுறைகள் என்ன என்பதையும் தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த செல்போனை கூட மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் படி நேற்றைக்கு அந்த தினேஷ் என்பவரிடம் ஏலம் கோரப்பட்டு அதிக ஏலம் 10,000 ரூபாய் கேட்டதன் அடிப்படையில் அவரிடம் அந்த செல்போன் நேற்று ஒப்படைக்கப்பட்டு தீர்வு காணாத பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணுகின்ற ஒரே அரசு திராவிட மாடல் அரசு என்பதற்கு அதுவும் ஒரு எடுத்துக்காட்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலமாற்று பொன்னிடங்களை உருக்குவது சம்பந்தமான ஒரு அரசாணையை கடந்த 10 ஆண்டுகளில் அது கிடப்பிலே இருந்தது. மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு பயன்பாட்டில்லாத பக்தர்களிடம் வருகின்ற அந்த பலமாற்று தங்க இனங்களை மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிட்டு அதற்கென்று 3 நீதிபதிகள் அடங்கிய ஒரு குழுவை நியமித்தார். அது 3 நீதிபதிகள் 3 ரீஜனாக பிரிக்கப்பட்டு நம்முடைய உச்ச நீதிமன்ற நீதிபதி ராஜு அவர்கள் தலைமையில் ஒரு குழுவும், உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி மாலா அவர்கள் தலைமையில் ஒரு குழுவும், ரவீந்திர பாபு என்ற ஒரு நீதிபதி உயர்நீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் குழுவும் பிரிக்கப்பட்டது. இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டவுடன் நம்முடைய தோழர்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா இயக்கத்தை சார்ந்த குற்றச்சாட்டாக அல்ல, அனைத்து திருக்கோயில் வாகன வாசல்களிலும் அம்மன் சிலையை அமைத்து அதில் பொருட்களை நகைகளை பறிப்பது போன்ற கார்ட்டூன்களையும் வைத்தார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்படி அவர்கள் எதிர்க்கிறார்கள் என்றால் அது நிச்சயமாக பயனுள்ள திட்டமாக இருக்கும், அதை விடாதே பிடி என்றார். அதை பிடித்ததின் காரணமாக இன்றைக்கு 1100 கிலோ அளவிற்கு வங்கியிலே வைப்பிட்டு நிதியாக வைக்கப்பட்டு ஆண்டிற்கு 111 கோடி ரூபாய் திருக்கோயிலுக்கு வருமானமாக வரப்பெற்றிருக்கின்றது. மேலும் இந்த திட்டம் தொடரும். கடந்த காலத்தில் 1959ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்தின்படி இதுவரையில் திருக்கோயில் வைப்பு நிதியில் இருக்கின்ற தங்கத்துடைய மொத்த அளவு 610 கிலோ. ஆனால் இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் வைப்பு நிதியாக வைக்கப்பட்டிருக்கின்ற தங்கத்துடைய அளவு 1100 கிலோ என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.